கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் நூற்றி நாற்பது பதிமூன்றை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். நீதிமான்கள் உமது நாமத்தை துதிப்பார்கள், செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள். ஆண்டவருடைய சமூகத்திற்கு, நித்திய மீட்பிற்கு, நித்திய ஜீவனை பெறுவதற்கு நாம் வாழுகிற பொழுது செம்மையானவர்களாய் வாழ வேண்டும். எசேக்கியா ராஜா இளம் வயதில் ஆட்சி செய்தாலும் அவனுடைய ஆட்சியின் ஆரம்பம் செம்மையானதாய் இருந்தது. ஆண்டவர் செம்மையானவர்களை புறக்கணியார். வாழ்க்கையிலே நீதிமான்களாய் பரிசுத்தமான்களாய் வாழுகிற பிள்ளைகள் நிச்சயம் ஆண்டவருடைய சமூகத்திலே வாசம் பண்ணுவார்கள். இன்றைக்கு எல்லாரும் பரலோகம் போக வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் பரலோகம் போவதற்கு உண்டான வழியை காட்டுகிற ஆண்டவரை அநேகர் மறந்து விடுகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு மாத்திரம்தான், பரிசுத்த ஆவியானவர் மாத்திரம்தான் பரலோகத்திற்கு மக்களை கூட்டிக் கொண்டு செல்ல முடியும். அவர் வருகையிலே, இயேசுவின் வருகையிலே முதலாவது மரித்தோர் எழுந்திருப்பார்கள். அதன் பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் எதிர்கொண்டு செல்வோம். இப்ப நித்திய ஜீவனை பெறுவதற்கு, அவரோடு வாசம் பண்ணுவதற்கு செம்மையானவர்களாய் பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழுங்கள். இவ்வுலக வாழ்க்கை அல்ல, நமக்கு இருக்கிற வாழ்க்கை நித்திய ஜீவ வாழ்க்கை. அதை ஆண்டவராகிய இயேசு தருவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நித்திய ஜீவனை பெறுவதற்கும் உமோடு வாழ்வதற்கும் உமோடு இருப்பதற்கும் ஒவ்வொருவரும் செம்மையாய் வாழ உதவி செய்யும். அக்கிரமத்தை விட்டு வெளியே வரட்டும், அநியாயத்தை விட்டு வெளியே வரட்டும், பாவத்தை விட்டு வெளியே வரட்டும். ஆண்டவரே, அக்கிரமம் அநியாயமும் பாவமும் ஒரு மனிதனுக்குள்ளே இருக்குமானால் ஆண்டவரோடு வாழுகிற அனுபவத்தை பெற முடியாது, பரலோக ராஜ்யத்தை பெற முடியாது. எனவே பரலோக ராஜ்யத்தை பெற்று நீதிமானாய் நித்தியவாசியாய் வாழ்வதற்கு செம்மையாய் வாழ எல்லாருடைய வாழ்க்கையையும் நீங்க நடத்துங்கப்பா, நீங்க நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.